அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க எனும் இந்த யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சேனல் துவங்கப்பட்டதன் நோக்கம், அரபு கிதாபுகளை எப்படி வாசிப்பது, அரபு கிதாபுகளை வாசித்து நம் பயானுக்கு தேவையான நிகழ்வுகளை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது என்பதை படிப்பதற்குண்டான ஒரு நோக்கத்தில்தான் இந்த சேனல் துவங்கப்பட்டது. இந்த சேனலில் நாம் ஒரு அதிகம் பயான்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கிதாபின் பக்கத்தை பதிவு செய்து அந்த அரபு வாசகத்தை எப்படி நாம் வாசிப்பது, அதற்கு எப்படி நாம் பொருள் வைப்பது, அதில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான நஹவு சட்டங்கள் என்ன, பொதுவாக ஒரு கிதாபை வாசிப்பதற்கு தேவையான சில பொது காயிதாக்கள், பொது சட்டங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் குறிப்பிடுவோம். இதன் மூலம் அனைத்து ஆலிம்களும், குறிப்பாக பள்ளிவாசல்களில் பணிபுரிகிற இமாம்கள், பொது மேடைகளில் பயான் பேசுகிற உலமாக்கள், மாணவர்கள், அதே போன்று அரபு கிதாபுகளை வாசிக்க வேண்டும் என்று வாசிப்பதற்கு சிரமப்படுகிற இன்னும் ஆர்வம் உள்ள அனைவர்களும் இந்த இதன் மூலம் மிகுந்த பலனை அடையலாம். இந்த வீடியோக்களின் மூலம் அரபு கிதாபுகளை வாசித்து பழகுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய அன்றாட பயான்கள், சுபுஹ பயான்கள், ஜும்ஆ பயான்கள், இது போன்ற பயான்களுக்கு நாம் இந்த நிகழ்வுகளை பயன்படுத்தி கொள்ளவும் இதன் மூலம் முடியும். இதை நாம் பதிவு செய்வது நமக்கு தெரிந்ததை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில்தான், வேறு எதுவும் இல்லை. நாம் அர்த்தம் வைப்பதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் அதை கமெண்டில் பதிவு செய்யலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த சேவையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நமக்கு இதன் மூலம் அல்லாஹூ நாஃபியான இல்மை அல்லாஹ் நிரப்பமாக நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன்.